அன்பிற்குரியவர்களே, நான் ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிறேன் என்பதை எப்படி அறிந்து கொள்ளுவது? ஒரு மாணவன் SSLC பரீட்சையில் பாஸ் பண்ணிவிட்டான் என்பதை எப்படி அறிந்து கொள்ளுகிறான்? முதலாவது அரசாங்கம் கொடுக்கிற சான்றிதழ். இரண்டாவது அவன் தனிப்பட்ட முறையில் சம்பாதித்துள்ள அனுபவம். அது அவனது அறிவு புத்தியில் கண்டுள்ள மாற்றம் அல்லது முன்னேற்றம். அதுபோல முதலாவது ஒரு மனிதன் ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிறேன் என்பதை கர்த்தருடைய வார்த்தையாகிய பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டுள்ளதை கொண்டு நம்ப வேண்டும். லூக்கா 11ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்கிறது, பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரமபிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று. அப்படியானால் தாகத்தோடு சாட்சியாக வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு முழுமையாக தன்னை ஒப்படைத்த நிலையில் ஆவியானவரால் என்னை நிரப்பும் ஆண்டவரே என்று ஜெபிக்கும்போது ஆண்டவர் நிச்சயமாக அதற்கு பதிலளிக்கிறார். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திற்கு வாருங்கள். அங்கே நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கும் தைரியமாம். இரண்டாவது தனிப்பட்ட அனுபவம் என்று சொன்னேன். ஆவியானவரால் நிரப்பப்படுவது ஆண்டவரின் சித்தம்தானே. அப்படியானால் அவருடைய சித்தத்தின்படி நாம் எதை கேட்டாலும் அவர் அதற்கு செவி கொடுப்பார் தானே. ஒரு மனிதன் தன் கையில் உள்ள 10th சர்டிஃபிகேட்டை நம்புவதை விட வேத வசனத்தை அதிகமாக நம்பலாம் அல்லவா? இந்த அனுபவம் சத்தியத்தின் மீது, அதாவது ஃபேக்டின் மீது, எழும்பும் விசுவாசம் ஃபெய்த், வசனத்தின் மீது, அதாவது நம்புகிற வசனத்தின் மீது அதிகமான உறுதி காணப்படும். இதன் பிறகுதான் மற்ற உணர்ச்சிகள் எல்லாம். இந்த வரிசையை மறந்து விடாதீர்கள். முதலாவது சத்தியம், இரண்டாவது அந்த சத்தியத்தின் மீது அசைக்க முடியாத விசுவாசம், மூன்றாவது உணர்ச்சிகள். Fact, faith, feelings. இந்த அபிஷேகத்தின் அடையாளங்களாக முதலாவது மனதில் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி காணப்படும். இரண்டாவது பாவத்தின் மீது அதிகமான வெறுப்பு வரும். மூன்றாவது வேத புத்தகம் படிப்பதில் அதிக ஆர்வம் வரும். நான்காவது ஜெபத்தில் அதிக நேரம் செலவிடுவோம், அது இனிமையாக இருக்கும். ஐந்தாவது உள்ளத்தில் தெய்வீக அன்பு ஊற்றெடுக்கும். ரோமர் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது. இது ஒரு கண்டிப்பான அடையாளம். ஆகவே ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருக்கிறேன் என்பதற்கு வேதமே நமக்கு சாட்சியாக இருக்கிறது. நமக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் சாட்சியாக இருக்கிறார். ஆகவே மகிழ்ச்சியோடு வாழுவோம். கர்த்தர் நம்மை இன்னும் ஆசீர்வதிப்பார். வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.